எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி ஆரோக்கிய சமையல் கோதுமை ரவை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 1 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் எண்ணெய் நல்லா காய வச்சாச்சு. இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, சீரகம், கடுகு, ஒரே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், 4 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து தட்டில் எடுத்து வச்சாச்சு. 1 டம்ளர் கோதுமை ரவை, ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு நெய்யும் அந்த எண்ணெயும் காஞ்சிருச்சு. கடுகு, மிளகு, சீரகம் வந்து இது கூட சேர்த்து நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி இதை சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கிறலாம். இதில் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கினதும் 3 டம்ளர் வந்து நம்ம இதுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்குங்க. 3 டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஜூஸ் குடிக்கிற டம்ளர்லையே நம்மளுக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி நம்மளுக்கு வந்து நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நம்ம ஒரு டம்ளர்லேருந்து 3 டம்ளர் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இது லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த பாசிப்பருப்போடு சேர்த்து நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நம்மளுக்கு பபுள்ஸ் எல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கோதுமை ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். கோதுமை ரவை சேர்த்துட்டு இந்த கோதுமை ரவை பொங்கலுக்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அளவு வந்து நீங்கள் வீட்டை பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடி கரெக்டாக இது வந்து ஒரு 3 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணால் நம்மளுக்கு வந்து சூப்பரான கோதுமை ரவை பொங்கல் வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே சுலபமாக தயாராகிரும். இப்போது நம்மளுக்கு ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. விசிலும் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம குக்கரை. பாருங்கள், நம்மளுக்கு அவ்வளோ ஒரு எம்மியான கோதுமை ரவை பொங்கல் வந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. செம உதிரி உதிரியாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கட்டாயம் இதை செஞ்சு கொடுங்க. டெய்லி நம்ம இட்லி தோசை அதையே சாப்பிடாம ஆரோக்கியமாக இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கோதுமை ரவை பொங்கல் காலையில் அவ்வளோ சூப்பராக தயார் பண்ணது. அது கூட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான தேங்காய் சட்னி, அருமையான சாம்பார், பப்பாளி பழம், இது தாங்க நம்ம வீட்டில் தயார் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மெனு உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. இந்த கோதுமை ரவை பொங்கலை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.